வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜூன் 2 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முதல்ல முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. வடகிழக்கு மாநில பகுதிகளில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சிக்கு தென்மேற்கு பருவக்காற்று பயணித்துக் கொண்டிருக்கிறது. இதனால எடை குறைந்த படகுகளுக்கு மட்டும் அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய காற்று இருந்து கொண்டிருக்கு. விசை படகுகளுக்கு அவ்வப்பொழுது மன்னார் வளைகுடாவில் மட்டும் கொஞ்சம் அச்சுறுத்தல் இருக்கும். ஆனால் தடை விதிக்கும் அளவில் எச்சரிக்கை தேவை மன்னார் வளைகுடாவில் மட்டும். இதில் 2ஆம் தேதியும் அச்சுறுத்தல் இருக்கும். 3ஆம் தேதியிலிருந்து அச்சுறுத்தல் குறைந்தாலும் எடை குறைந்த படகுகளுக்கு கண்டிப்பாக அச்சுறுத்தல் இருந்து கொண்டே இருக்கும். 5ஆம் தேதியிலிருந்து தான் எடை குறைந்த படகுகளுக்கு நிம்மதியாக மீன்பிடிக்கலாம். ஆக இன்றைக்கும் நாளைக்கும் 4ஆம் தேதி வரைக்கும் 2, 3, 4 இந்த 3 நாளும் எடை குறைந்த படகுகள் மீன்பிடித்தல் முக்கடலிலும் கொஞ்சம் சவால் இருக்கும். எடை குறைந்த படகு மீன்பிடித்தல். எடை குறைந்த படகு மீன்பிடித்தல்னா கட்டுமரம், பாய்மர படகு, பிளாஸ்டிக் படகு இது. ஏன்னா 27 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருந்தாலே சவால் தான் அவங்களுக்கு. கண்டிப்பாக 30-35 கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்று இருக்கும். 2, 3, 4ஆம் தேதி முக்கடலுமே இருக்கும். இது மன்னார் வளைகுடாவில் கொஞ்சம் வலுவாக இருக்கும் இன்றைக்கு. நாளையிலிருந்து விசைப்படகு மீன்பிடிக்கலாம். எடை குறைந்த படகு மட்டும் 4ஆம் தேதி வரை வேண்டாம். 5ஆம் தேதியிலேருந்து இங்கே மீன் பிடிக்கலாங்க. 5, 6, 7 தேதி வரைக்கும் நீங்கள் மீன் பிடிக்கலாம். 5, 6, 7 தேதி வரைக்கும். ஆக மீண்டும் 8ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக காற்றோட வேகம் கூடும். 5ஆம் தேதி 6ஆம் தேதி வளிமண்டல சுழற்சி உருவாகி 7, 8 தேதிகளிலே வளிமண்டல சுழற்சியானது மெல்ல வடக்கு வங்கக்கடற் பகுதிகளுக்கு வர தொடங்கும். பிறகு படிப்படியாக 8ஆம் தேதியிலிருந்து காற்றோட வேகம் மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில், தமிழ்நாட்டின் கடலோர பகுதிகளில் காற்றோட வேகம் அதிகரிக்கும். 8 விட 9 காற்றின் வேகம் கூடும், 9 விட 10 காற்றின் வேகம் விடும். கண்டிப்பாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தியில் மீன் பிடித்தது 8ஆம் தேதிக்கு மேலே சவால், புரிஞ்சுங்க. அப்போது இன்னைக்கு நாளைக்கு 3 நாள், 2ஆம் தேதி 3ஆம் தேதி 4ஆம் தேதி எடை குறைந்த படகுக்கு சவால். பெரிய படகுக்கு பெரிய சவால் இருக்காது விசைப்படகுக்கு. ஆனால் 5, 6, 7 எல்லா படகும் நிம்மதியாக மீன் பிடிக்கலாம், காற்றே இருக்காது. 5, 6, 7. 8ஆம் தேதியிலிருந்து மீண்டும் காற்றோட வேகம் அதிகரிக்கும் வங்கக்கடலில், மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதிகளில் காற்றோட வேகம் 8 விட 9 கூடும், 9 விட 10 கூடும். காற்று சுழற்சியானது ஒடிசா மற்றும் ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதியில் நீடித்து கொண்டு தென்மேற்கு பருவக்காற்றை கேரளா வழியாக, அரபிக்கடல் வழியாக, குமரிமுனை வழியாக, மன்னார் வளைகுடா மற்றும் பாக்ஜலசிந்தி வழியாக வடக்கு நோக்கி ஈர்க்கும் என்பதனால வலுவான காற்று 8ஆம் தேதி இருக்கும். அது மாத இறுதி வரை இருக்குங்க. மாத இறுதி வரை அடுத்தடுத்த நிகழ்வு இருக்குது. 65-70 கிலோமீட்டர் காற்றெல்லாம் பார்த்திங்கன்னா சில நாட்கள் இருக்கும் மாத இறுதி வரைக்கும். ஆகவே ஒரு வாய்ப்பு, நல்ல வாய்ப்புன்னா 5, 6, 7ஆம் தேதி மீன்பிடித்தலுக்கு ஒரு நல்ல ஒரு சாதகமான வாய்ப்பு கிடைக்க போகுது. இந்த 5, 6, 7ஆம் தேதி வாய்ப்பை பயன்படுத்தி மீன்பிடிக்க போயிட்டு நல்ல ஒரு சிறப்பான ஒரு மீன்பிடித்தலை முடித்துக்கொண்டு லாபத்தோடு திரும்பி வரலாம். ஆனால் 8ஆம் தேதியிலிருந்து காற்று அதிகரிக்கும். இப்போது விசைப்படகுக்கு பிரச்சனை இல்லை. எடை குறைந்த படகுக்கு 3ஆம் தேதி வரை, 4ஆம் தேதி வரை அச்சுறுத்தல் இருக்குது. 5, 6, 7 எல்லோருக்கும் வாய்ப்பு, காற்று இல்லாத நாள் கடலிலே என்பதை புரிந்து கொள்ளுங்கள். கடலோரம் போனீங்க, ஆழ்கடலுக்கு அந்தமான் போயிடாதீங்க, அங்கே பிரச்சனை இருக்குது, அங்கெல்லாம் போக மாட்டீங்க, இருந்தாலும் நான் சொல்கிறேன். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தினசரி மழை இருந்து கொண்டு தான் இருக்குது. நேற்றைக்கும் மழை தான் இலங்கைக்கு. ஆங்காங்கே ஆங்காங்கே மழைப்பொழிவை கொடுத்த நிலையில் இன்றைக்கும் இலங்கைக்கு எங்கே மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதியில் மழை இருக்கும். இலங்கையில் தென்மேற்கு பகுதி நாளைக்கும் ஒரு சில இடங்களில் தான் மழை இருக்கும். நேற்றைக்கும் ஒரு சில இடங்கள் தான், இன்றைக்கும் ஒரு சில இடங்கள், நாளைக்கும் ஒரு சில இடங்கள் இலங்கையில். நாளைய மறுநாள் 4ஆம் தேதி கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்குங்க இலங்கைக்கு. 4ஆம் தேதி கூடுதல் பரப்பில் மழை இருக்குது. 3ஆம் தேதி, அதாவது 2 விட 3 கூடுதல் பரப்பில் கூடும், 3 விட 4 மேலும் பரப்பில் கூடும், தெரியுங்களா? 5ஆம் தேதியிலிருந்து தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக இலங்கைக்கு மெல்ல கொடுத்து கொண்டே இருக்கும். நான் 5, 6, 7ன்னு தமிழ்நாட்டுக்கு அது கேரளாவுக்கு கொடுக்குற மாதிரி தான் இலங்கைக்கு கொடுக்கும் தென்மேற்கு பகுதியில் சாரல் மழையாக. இது அப்படியே 9ஆம் தேதியிலிருந்து வலுவான தென்மேற்கு பருவமழையாக மாறிவிடும். 10ஆம் தேதியும் நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழையாக மாறி சாரல் மழையாக அனைத்து மாகாணங்களுக்கு கொடுக்கும். 11, 12, 13லாம் தென்மேற்கு பருவமழை கொஞ்சம் இலங்கையில் வலுத்திருக்கும். ஆனால் பெரும்பாலும் சாரல் லேசான மழையாக இருந்து 12, 13, 14, 15 நல்ல ஒரு வலுவான தென்மேற்கு பருவமழை கொடுக்கும் வகையில் வானிலை அமைப்பு அமையும். இப்படியே மாத இறுதி வரைக்கும் நல்ல ஒரு தென்மேற்கு பருவமழையை இலங்கைக்கு கொடுக்கும். இனி சாரல் இருந்து கொண்டே இருக்குங்க. பொதுவாக வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கெல்லாம் தென்மேற்கு பருவமழை காலத்தில் பெரிதாக மழை இருக்காது. ஆனால் இந்த ஆண்டு சாரல் இருந்து கொண்டே இருக்கும் இலங்கையில் ஆங்காங்கே ஆங்காங்கே 8ஆம் தேதிக்கு பிறகு 9, 10, 11, 12எல்லாம். ஆனால் உங்களுக்கு ஒட்டுமொத்த இலங்கைக்கு மழைன்னா வரக்கூடிய 4ஆம் தேதி தெரியுது. அடுத்தது 8ஆம் தேதிக்கு மேலே, 8ஆம் தேதிக்கு மேலே, 8 கூட உறுதி இல்லை, 9ஆம் தேதிக்கு மேலே. அதுவரை இலங்கையோட தென்மேற்கு பகுதியில் மட்டும் சாரல் இருக்கும். தென்மேற்கு பகுதியில் மட்டும் சாரல் இருக்கும். அப்படியே அப்படியே படிப்படியாக அதிகரிக்கும். 10 விட 11 மழை அதிகரிக்கும். 11 15 வரைக்கும் நல்ல ஒரு அதிகரித்து கொண்டே போகும் மழை. அந்த சிஸ்டம் போனதுக்கப்புறம் 16 17 அடுத்த சிஸ்டம் உருவாகி 18 19 ஸ்ட்ராங்கான சிஸ்டம் ஒன்று வரும். ஒடிசா கடலோரம் மீண்டும் தென்மேற்கு பருவமழையை கேரளாவில் தீவிரப்படுத்தும். பிறகு 22ஆம் தேதி வரை நல்ல தீவிரமாக இருக்கும். அடுத்து 22ஆம் தேதி மேலும் ஒரு சிஸ்டம் உருவாக்கும். அது மாத இறுதி வரை தீவிரத்தை கொடுக்கும். ஆக மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். ஆக இடைவெளி என்பது வரக்கூடிய 5 6 7 மட்டும் தீவிரம் குறைஞ்சிருக்கும். 5 6 7, ஆனால் மழை இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இலங்கைக்கு தென்மேற்கு பருவமழை சராசரிக்கு கூடுதல் இருக்குது, கவலைப்படாதீங்க. வெப்பம், கடல் வெப்பம் வந்து இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியில் வலுவாக இருக்குது, நீரோட்டம் வலுவாக இருக்குது. இதனால் தென்மேற்கு பருவமழை காலத்தில் கண்டிப்பாக காற்று சுழற்சிகளும் உருவாகும். வடகிழக்கு பருவமழை இதில் வலுவான நிகழ்வுகள்லாம் வரும். ஆகவே தென்மேற்கு வடகிழக்கு ரெண்டுமே சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவை தருவதற்காக தான் வானிலை அமைப்பு இருக்கிறது. ஆகவே இலங்கையில் தென்மேற்கு பகுதியில் எப்பொழுதும் மழை இருந்து கொண்டே இருக்கும். இலங்கையில் தெற்கு முக்கால் பகுதியில் கொஞ்சம் மழை அடிக்கடி அடிக்கடி இருக்கும். வடக்கு கிழக்கு மாகாணங்கள் அவ்வப்பொழுது எட்டி பிடிக்கும். அது வேணால் குறைவாக இருந்தாலும் சில நாள் சேர்த்து மழைப்பொழிவை கொடுத்துவிடும். தென்மேற்கு பருவமழை கண்டிப்பாக சராசரிக்கு கூடுதல் மழைப்பொழிவு. வடகிழக்கு பருவமழை சராசரிக்கு மிகுதிக்கு மிகுதியாக இருக்கும். கண்டிப்பாக வடகிழக்கு பருவமழை பாதிக்கும் மழைப்பொழிவு பல மாகாணங்களுக்கு உண்டு. ஒரு பெரும்பாலான மாகாணங்களில் அதீத மழைப்பொழிவுக்கு வடகிழக்கு பருவமழை சாதகம் இருக்குது. வலுவான நிகழ்வும் வலுவான மழை தரும், சிறு நிகழ்வும் வலுவான மழை தரும். தென்மேற்கு பருவமழை பரவலாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்க, பாதிப்பில்லாத தென்மேற்கு பருவமழையாக சராசரி கூடுதலாக இருக்கும். வடகிழக்கு பருவமழை பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய வலுவான மழைப்பொழிவுகள் இருக்கும். ஆகவே வடகிழக்கு பருவமழை காலத்தில் பெய்யக்கூடிய மழை 25லேருந்து 40% இடங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். பாக்கி 60% இடங்களில் விவசாயத்துக்கு ஏற்ற மழையாக மிகச்சிறப்பாக இருக்கும். 2025 வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி மாதம் இறுதி வரைக்குமே தொடரும். பிப்ரவரி இறுதி வரைக்கும் கூட தொடர வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக பிப்ரவரி முதல் வாரம் வரைக்கும் வலுவான ஒரு 2025 வடகிழக்கு பருவமழை இலங்கைக்கு தொடரும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதல் மழை தான் இலங்கைக்கு இருக்கிறது. தொடர்ந்து இணைந்திருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.